கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் எங்களது அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வேதமும் விளக்கமும் பகுதியின் வேத பாட பகுதி சங்கீதம் 15, 15ஆம் சங்கீதம். தேவனுடைய ஆலயத்தில் வாசம் பண்ணும் தேவனுடைய மனுஷருக்கு இருக்க வேண்டிய முக்கிய குணங்கள். The characters of those who may dwell with the Lord. சங்கீதம் 15. கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறவன்தானே. அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றம் இல்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. மேலே நாம் வாசித்த வேத பகுதியில் கர்த்தருடைய தாசனாகிய தாவீது பரலோகத்தில் வாசம் பண்ணும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். இந்த தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற தேவனுடைய தாசன். தேவன் ஆடுகளின் பின்னே சென்று கொண்டிருந்த இவனை தெரிந்து கொண்டு சகல இஸ்ரவேல் ஜாதிக்கும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்.
இந்த தாவீது தேவனுடைய சித்தத்தை அறிந்து எப்பொழுதும் தன்னை தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்தவனாக தன்னை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே எப்பொழுதும் அவன் ஜீவிக்கிறவனாக காணப்பட்டான். இந்த தாவீது கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவன் தன்னுடைய இருதயத்திலே மிகவும் வாஞ்சையுள்ளவனாக காணப்பட்டான். அந்த நாட்களிலே தேவனுக்கு ஆலயம் உண்டாக்கப்படாமல் இருந்தது. எப்படி என்றால், தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே பார்வோனுக்கு அடிமையாக இருந்த பொழுது மோசேயை தெரிந்து கொண்டு அந்த மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களை கொண்டு வந்தார். கானான் தேசத்திற்கு அவர்களை அழைத்து கொண்டு வரத்தக்கதாக மோசேயை தேவன் தெரிந்து அவர்களுக்கு தலைவனாக ஏற்படுத்தி மோசே மூலமாக அவர்களை தேவன் வழிநடத்தி கொண்டு வந்தார். அவ்விதமாக அவர்களை தேவன் அழைத்து கொண்டு வரும் பொழுது சீனாய் மலையிலே தேவன் மோசேயை அழைத்து அங்கே மோசே 40 நாட்கள் இரவும் பகலும் புசிக்காமலும் குடிக்காமலும் அங்கே தேவ சமூகத்திலே காத்திருந்தான். அவ்விதமாக அவன் காத்திருக்கும் பொழுது தேவன் அவனிடத்திலே பிரமாணங்களை கொடுத்தார், கட்டளைகளை கொடுத்தார். அதுவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பிரமாணமாயிற்று. அந்த பிரமாணத்தின்படி அவர்கள் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் மோசேக்கு கட்டளை கொடுத்தார். மோசே மலையிலிருந்து இறங்கி வந்து ஜனங்களுக்கு அவை எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு தெரிவித்து அவ்விதமாக இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனாலே நடத்தப்பட்டு தேவன் அவர்கள் மத்தியிலே ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை உண்டு பண்ண சொல்லி அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இரவும் பகலும் காட்சியளித்து அங்கே அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே அவர் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமாகவும் தேவன் அங்கே வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அவ்விதமாக அவர் வாசம் பண்ணும் அந்த கூடாரத்தில் பணிவிடை செய்யத்தக்கதாக ஆசாரியர்களையும் லேவியர்களையும் நியமித்தார். அந்த லேவியர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருந்தார்கள். ஆசாரியர்கள் தேவனுடைய ஆலயத்துக்கு உள்ளே பணிவிடை செய்கிறவர்களாக காணப்பட்டார்கள்.
இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னதாக உள்ள பிரகாரங்களில் வந்து தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி இவ்விதமாக தேவனுடைய ஆசரிப்பு கூடாரமானது அங்கே உண்டாக்கப்பட்டது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுடைய ஊழியக்காரர்கள் அங்கே பணிவிடை செய்கிறார்கள். தேவனுடைய ஜனங்கள் அங்கே ஆலயத்திலே இந்த ஆசரிப்பு கூடாரத்திலே உள்ளே பிரகாரத்துக்குள் சென்று தேவனை தொழுது கொள்கிறார்கள். தேவன் அக்கினியினாலே அவர்களோட பேசுகிறார், மேக ஸ்தம்பத்தினாலும் அவர்களோட பேசுகிறார். இவ்விதமாக இந்த ஊழியத்தை செய்து கொள்ளத்தக்கதாக தேவன் ஆரோனையும் ஆரோனுடைய வீட்டாரையும் தெரிந்து கொண்டு ஆரோனை பிரதான ஆசாரியனாகவும் ஆரோனுடைய குமாரர்களை ஆசாரியர்களாகவும் லேவியர்களை பணிவிடைக்காரர்களாகவும் அங்கே ஊழியம் செய்ய தேவன் ஏற்படுத்தினார். அவர்கள் மோசேயினாலே அபிஷேகம் பண்ணப்பட்டு அங்கே அந்த ஊழியத்தை செய்து வந்தார்கள். அவ்விதமாக செய்ய வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆசாரியர்கள் தங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு அவர்கள் அந்த ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். அவர்கள் தங்களை முதலாவது சுத்திகரித்துக் கொண்டு அந்த ஆசரிப்பு கூடாரமாகிய ஆலயத்துக்குள்ளே சென்று தேவனை தரிசிக்க வேண்டும், தேவனுக்கு பலிகளை செலுத்த வேண்டும். ஜனங்களுக்காக அங்கே அவர்கள் நின்று ஜனங்களுடைய பாவங்களுக்காக பாவ நிவர்த்தி செய்ய வேண்டும். இது ஆசாரியர்களுடைய ஊழியம். பிரதான ஆசாரியன் என்கிறதான ஆரோன் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மகா பரிசுத்த ஸ்தலம் என்கிறதான அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய ஆலயத்தின் பிரமாணம். அங்கே அவர்கள் அவ்விதமாக ஆசாரியர்கள் பிரவேசிக்கும் பொழுது அவர்கள் அசுத்தத்தோடோ அல்லது தீட்டோடோ அல்லது பாவத்தோடோ உள்ளே பிரவேசித்தார்களானால் அங்கே அவர்களுக்கு சடிதியான மரணம் சம்பவிக்கும். இவ்விதமான காரியங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரர் தங்களை பரிசுத்தம் பண்ணாதபடி அந்நிய அக்னியை அங்கே கொண்டு சென்றதினாலே அவர்கள் அங்கே சடிதியாய் செத்து போனார்கள். தேவன் அவர்களை அடித்தார். ஆகவே தேவனுடைய ஆலயத்துக்குள் பாவம் செய்த ஒரு இஸ்ரவேல் கோத்திரத்தானோ செல்வானானால் அது அவனுக்கு ஆபத்தாய் முடியும். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர்.
அவர் நீதியுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் சத்தியம் உள்ளவர், அவர் பாவத்தை அவர் வெறுக்கிறவர். ஆனாலும் கூட மனஸ்தாபப்பட்டு பாவ மன்னிப்புக்கென்று தேவனுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது அங்கே அந்த பலி செலுத்தின போது அவருடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. இப்பொழுது நாம் மேலே வாசித்த சங்கீதத்தின்படி கர்த்தருடைய கூடாரத்தில் தங்கக்கூடிய அல்லது கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணக்கூடிய தேவனுடைய ஊழியக்காரர்கள் மற்றும் தேவனுடைய ஜனங்கள் எவ்வாறு பரிசுத்தமாக காணப்பட வேண்டும் என்பதை குறித்து நாம் இப்பொழுது பார்க்கலாம். இங்கே இந்த வேத வசனத்தின்படி, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று சொல்லி தாவீது தேவனிடத்திலே கேட்கிறார். இங்கே கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான். இவ்விதமாக தேவனுடைய கூடாரமாகிய ஆலயத்திலே தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதான தேவனுடைய ஊழியக்காரர்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதங்கள், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இங்கே 11 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக அவர்கள் உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் குற்றமற்றவர்களாக தங்களுக்குள்ளே உத்தமமாய் நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்திலே உத்தமர்கள் என்று சொல்லி அவர்கள் சாட்சி உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய சபையை, தேவனுடைய மந்தையை நடத்துகிறதான தேவனுடைய ஊழியக்காரர்கள் மற்றவர்களுக்கு மாதிரியாக காணப்பட வேண்டும். அவர்களிடத்திலே எந்த விதமான குற்றங்களும் குறைகளும் பாவங்களும் வேதத்துக்கு விரோதமான காரியங்களும் காணப்படக்கூடாது. அவர்கள் உத்தமர்கள் என்று விளங்கும் பொருட்டு அவர்கள் தங்களை முதலாவதாக உத்தமர்கள் என்று நிரூபித்துக் கொள்ள வேண்டும், உத்தமர்களாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் நீதியை நடப்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர்கள் தேவனுடைய நீதி என்னதென்று அறிந்து தேவனுடைய நீதியை தேவனுடைய வார்த்தையின்படி சத்தியத்தின்படி அவர்கள் நீதியை நடப்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக மனதார சத்தியத்தை அவர்கள் பேச வேண்டும். அவர்கள் சத்தியத்தை நன்றாக அறிந்தவர்களாக, சத்தியம் என்னதென்று தெளிந்த புத்தியுள்ளவர்களாக, சத்தியத்தை அவர்கள் கடமைக்காக அல்லது தங்களுடைய பிழைப்பிற்காக சத்தியத்தை பேசாதபடி, அவர்கள் வஞ்சகமாக சத்தியத்தை பேசாதபடி, அவர்கள் மனதார சத்தியத்தை பேச வேண்டும். நான்காவதாக, அவர்கள் தங்கள் நாவினால் புறம் கூறாதவர்களாக காணப்பட வேண்டும். இவ்விதமாக தேவனுடைய மனுஷர்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், அவர்கள் சபையை நடத்துகிறவர்கள் தங்களிடத்திலே வருகிற விசுவாசிகள் ஆத்துமாக்களுக்கு அவர்கள் ஆறுதல் கூறி அவர்களுக்கு ஜெபித்து அவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை பெற்றுக் கொடுத்து அவர்கள் குறைகளை மற்றவர்களிடத்திலே கூறாதபடி தேவனிடத்திலே அவர்கள் இந்த இவர்களுக்காக பரிந்து பேசுகிறவர்களாக காணப்பட்டு அவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டுமே ஒழிய, அவர்கள் தங்களிடத்தில் வருகிற விசுவாசிகள் ஆத்மாக்களுடைய குறைகளை மற்றவர்களிடத்திலே புறங்கூறி அவர்களிடத்தில் இவர்களை குற்றப்படுத்துபவர்களாக அல்லது பெருமைப்படுத்துபவர்களாக ஊழியக்காரர்கள் காணப்படக்கூடாது. ஐந்தாவதாக, ஊழியக்காரர்கள் தங்களுடைய தோழனுக்கு ஒருவருக்கும் அவர்கள் தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் ஜாக்கிரதையாக காணப்பட வேண்டும். ஆறாவதாக, அவர்கள் தங்களுடைய அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமல் இருக்க வேண்டும். ஒருவர் குற்றத்தை ஒருவர் தாங்க வேண்டுமே தவிர ஒருவருடைய குற்றத்தை பிறர் இவர்களிடம் சொல்லும் பொழுது அந்த குற்றத்தை இவர்கள் விசாரிக்காமல் அதன் உண்மை தன்மையை எடுக்காமல் நிந்தையான பேச்சை அவர்கள் பேசக்கூடாது. அவ்விதமாக பேசும்பொழுது அது தேவனுடைய பார்வையிலே குற்றமாக காணப்படும். ஏழாவதாக, ஆகாதவன் இவர்கள் பார்வைக்கு தீர்ப்பானவர்களாக காணப்பட வேண்டும். குற்றம் செய்து பாவம் செய்து தேவனுடைய சபைக்கு ஆகாதவன் என்று எண்ணப்படுகிறவர்களை இவர்கள் விட்டு விலக வேண்டும். எட்டாவதாக, கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். கர்த்தருக்கு பயந்த தேவனுடைய ஜனங்களை ஊழியக்காரர்கள் கடினமாக நடத்தாதபடிக்கு, அவர்களை சிறுமைப்படுத்தாதபடிக்கு அவர்களை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒன்பதாவதாக, ஆணையிட்டதில் தனக்கு எந்தவித நஷ்டம் ஏற்பட்டாலும் தன் ஆணையை அவன் நிச்சயமாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையென்றால் அது தேவனுடைய பார்வையிலே பாவமாக குற்றமாக எண்ணப்படும். தேவன் அவனிட்ட ஆணை நிமித்தமாக அவனுடைய கிரியைகளை தேவன் அங்கீகரிக்காமல் போவார். அடுத்ததாக தன் பணத்தை வட்டிக்கு கொடாமல் அவன் பொருளாசை அற்றவனாக காணப்பட வேண்டும். ஊழியக்காரன் தன்னுடைய பணத்தை வட்டிக்கு கொடுப்பது அது தேவனுடைய பார்வையிலே அருவருப்பாக காணப்படுகிறது. பண ஆசை எல்லா தீங்குக்கும் வேறாயிருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஊழியக்காரர்கள் எந்தவித பண ஆசையும் இல்லாதவர்களாக அவர்கள் காணப்பட வேண்டும். 11, குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமல் இருக்க வேண்டும். ஒருவன் குற்றம் சாட்டப்படும் பொழுது அவனுடைய எதிராளியானவன் அந்த குற்றத்தை அவன் குற்றமற்றவனாக இருக்கிறவனை குற்றவாளி என்று சொல்லி ஊழியக்காரனிடத்தில் வந்து அவன் பரிதானத்தை கொடுத்து மற்றவனை தண்டிக்க அவன் சொல்லும் பொழுது ஊழியக்காரன் பரிதானம் வாங்காதபடி, நியாயத்தை புரட்டாதபடி, குற்றமில்லாதவனுக்கு விரோதமாக அவன் கிரியை செய்யக்கூடாது, பரிதானம் வாங்கக்கூடாது. அது தேவனுடைய பார்வையிலே குற்றம். நியாயத்தை புரட்டுவது தேவனுக்கு விரோதமான பாவம். இது தேவனுடைய ஊழியக்காரர்கள் செய்ய வேண்டிய, அவர்களுக்கு நடக்க வேண்டிய வழிகள். இதை அவர்கள் பின்பற்றாவிட்டால் அவர்கள் தேவனுடைய பார்வையிலே குற்றமுள்ளவர்களாக காணப்பட்டு அவர்கள் தேவனுடைய ஊழியம் செய்ய தகுதியற்றவர்களாக காணப்படுகிறார்கள். இது தேவனுடைய ஊழியக்காரர்களுக்கு மாத்திரமல்ல, தேவனுடைய பிரகாரத்துக்குள் செல்கிறதான தேவனுடைய ஜனங்களாகிய விசுவாசிகளுக்கும் இது பொருந்தும். இது எல்லா விதமான இந்த சொல்லப்பட்ட 11 காரியங்களும் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஜனங்களாகிய நாம் ஒவ்வொருவரும் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியமாயிருக்கிறது. நாம் இதிலே தவறுவோமானால் நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாக, தேவன் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவர்களாக இருந்தும் நாம் அதற்கு தடையாக காணப்படும். இவ்விதமான காரியங்கள் தடையாக காணப்படும். ஆகவே நாம் ஜாக்கிரதையாக ஜீவிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த காலங்களிலே தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதான ஊழியக்காரர்கள் இந்த காரியங்களிலே அவர்கள் மிகவும் குற்றமுள்ளவர்களாக காணப்படுகிறார்கள். எப்படி என்றால், அவர்கள் உத்தமமாய் நடக்காதபடிக்கு பண ஆசையினாலே பணத்தின் பின்பாக சென்று பணத்தை பெருக்கிக் கொண்டு அந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தினாலே அவர்கள் எல்லா விதமான பாவங்களுக்கும் தங்களை உட்படுத்துகிறார்கள். விசேஷமாக இந்த நாட்களிலே இருக்கிறதான பெந்தெகோஸ்தே சபைகள் ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லி, ஆவிக்குரிய ஜனங்களை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லி அவர்கள் தேவனுடைய பிரமாணங்களை கை கொள்ளாதபடி அவர்கள் தேவனிடத்திலே மன்னிப்பு உண்டு என்று எந்த விதமான பாவங்கள் செய்தாலும் கர்த்தர் இரக்கமுள்ளவர், அவர் மன்னிக்கிறவர். அவர் குற்றமுள்ளவர்களை தன்னுடைய இரக்கத்தினாலே அவர் மன்னிக்கிறபடினாலே அவர் நிச்சயமாக மன்னிப்பார் என்று சொல்லி அவர்கள் துணிகரமான பாவங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்களாக ஊழியம் செய்து கொண்டு வருகிறார்கள். வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆனால் இவர்கள் வேதத்தை விட்டு விலகி நடக்கிற மார்க்கத்தாராக காணப்படுகிறார்கள். எப்படி என்றால், உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று போதிக்கிற இந்த நாட்களிலே ஆவிக்குரிய சபையில் உள்ள ஊழியக்காரர்கள் உபச்சாரம் செய்கிறார்கள். நீதியை நடப்பித்து அவர்கள் ஜனங்களை தேவனுடைய வழியிலே நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறதான வார்த்தையை விட்டுவிட்டு, தேவனுடைய நீதியை விட்டுவிட்டு இவர்கள் அநீதிக்கு இடம் கொடுத்து இவர்கள் அநியாயமாக ஜனங்களுடைய பணங்களையும் ஜனங்களுடைய பொருட்களையும் ஜனங்களுடைய நகைகளையும் ஜனங்களுடைய சொத்துக்களையும் இவர்கள் அபகரித்துக் கொண்டு வருகிறார்கள். வேதத்தில் சொல்லப்படாத புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்துவினாலே நிறைவேற்றப்பட்ட பழைய ஏற்பாட்டு பலியையும் காணிக்கையையும் தசமபாகத்தையும் இவர்கள் விசுவாசிகளிடம் தவறாய் போதித்து அவர்களுடைய பணங்களையும் அவருடைய பொருட்களையும் அவருடைய சொத்துக்களையும் இவர்கள் அபகரிக்கிறார்கள். நீதியை விட்டுவிட்டு பணத்தாசையினாலே இவர்கள் பணத்தின் பின்னால் சென்று ஜனங்களை வஞ்சித்து அவர்களுடைய எல்லா விதமான பணங்களையும் இவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். சத்தியத்தை மனதார பேசுவதை விட்டுவிட்டு இந்த ஊழியக்காரர்கள், பெந்தேகோஸ்தே சபை என்று சொல்லக்கூடிய, ஆவிக்குரிய சபை என்று சொல்லக்கூடிய, இந்த தேவனுடைய மனுஷர்கள் என்று சொல்லக்கூடிய, தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஊழியக்காரர்கள் சத்தியத்தை மறைத்துவிட்டு, மனதார சத்தியத்தை பேசுவதை விட்டுவிட்டு தங்களுடைய ஆதாயத்துக்காக இவர்கள் சத்தியத்தை திரித்து, சத்தியத்தை இவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றபடி வளைத்து இவர்கள் பொய்யானபடி அவர்களுக்குள் பிரிவினை உண்டாக்கிவிட்டு அங்கே இவர்கள் ஒரு பாலிடிக்ஸ் நடத்தி ஒவ்வொரு சபையையும் இரண்டாக பிரித்து தங்களுக்கு ஆதரவாகவும் தங்களுக்கு எதிராக வருகிறவர்களை தங்களுடைய குற்றங்களை கண்டுபிடித்து தங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை இவர்கள் குற்றப்படுத்தத்தக்கதாக தங்களுக்கு விசுவாசிகளை சேர்த்து கொண்டு இவ்விதமாக சபைகளை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய குற்றங்களை அவர்களுக்கு சொல்லி, அவர்களுடைய குற்றங்களை இவர்களுக்கு சொல்லி சபையில் உள்ள ஐக்கியத்தை இவர்கள் கெடுத்து ஜனங்களை பிரிவினை உண்டாக்கி இவ்விதமாக இந்த நாட்களிலே ஆவிக்குரிய சபை என்று சொல்லுகிறதான பெந்தேகோஸ்தே சபையிலே இவைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவ்விதமாக தேவனுடைய கூடாரத்திலே வாசம் பண்ணுகிறதான, தேவனுடைய வாசஸ்தலத்திலே வாசம் பண்ணுகிறதான இந்த ஊழியக்காரர்கள் தங்களை அப்போஸ்தலர்கள் என்று சொல்லிக் கொண்டும், தங்களை தீர்க்கதரிசிகள் என்று சொல்லிக் கொண்டும், இவர்கள் திரளான சொத்துக்களையும் திரளான சம்பத்துகளையும் திரளான தசமபாகங்களையும் திரளான காணிக்கைகளையும் பெற்றுக்கொண்டு ஜனங்களை அவர்கள் அடிமைகளாக நடத்துகிறார்கள். கர்த்தருக்கு பயந்தவர்களை இவர்கள் கனம் பண்ணாதபடிக்கு தேவனுடைய ஜனங்களாகிய விசுவாசிகளை இவர்கள் தங்களுக்கு அடிமைகளாக பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இது தேவனுடைய பார்வையிலே மிகவும் துன்மார்க்கமான காரியங்கள். அது மாத்திரமல்ல, இவர்கள் போதிக்கிறார்கள், ஆனால் இவர்கள் போதிக்கிற போதகத்தின்படி இவர்கள் நடப்பதில்லை. இவர்களை மாயக்காரர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இவர்களுக்கு ஐயோ என்று சொல்லியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே செல்கிறதான தேவனுடைய ஊழியக்காரர்கள் பரிசுத்தமாய் காணப்படாவிட்டால் அந்த இடத்திலே அவர்களுக்கு சடிதியாக மரணம் உண்டாகும். ஆனால் இப்பொழுது உள்ள அந்த கிருபையின் காலத்திலே தேவன் தம்முடைய கிருபையை ஏராளமாக அனுப்பி கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தேவனுடைய ஊழியக்காரர் என்று சொல்லிக்கொண்டு தேவ ஜனங்களை வஞ்சிக்கிறதான இந்த ஊழியக்காரர்கள் சடிதியாய் அழிக்கப்படாதபடிக்கு தேவன் இவர்களுக்கு நாட்களை கூட்டி கொடுத்து மனம் திரும்பத்தக்கதாக அவர்களை தேவன் உடனடியாக தண்டிக்காதபடி காத்து வருகிறார். ஆனாலும் கூட இவ்விதமாக மனம் திரும்பாமல் இருதய கடினத்தோடு ஜீவிக்கிறதான ஊழியக்காரர்கள் தேவன் கடைசியாக நியாய தீர்ப்பின் நாளிலே அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும். அவர்கள் சாத்தானாகிய பிசாசின் வழியிலே நடக்கிறபடினாலே அவர்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதே போல தேவனுடைய சபைக்கு வருகிறான விசுவாசிகளும் தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொண்டு தாங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி உண்மையும் உத்தமமாக நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய ஊழியத்தை செய்கிறதான ஊழியக்காரர்களானாலும் சரி, தேவனுடைய சபையிலே தேவனுடைய ஆராதிக்க வருகிறதான விசுவாசிகளானாலும் சரி, அவர்கள் உத்தமமாக நடக்க வேண்டும், தேவனுக்கு உண்மையாக நடக்க வேண்டும், மற்றவர்களுக்கு சாட்சியாக நடக்க வேண்டும். எந்த விதமான அசுத்தத்துக்கும் பாவத்துக்கும் உட்படாதபடி தங்களை பரிசுத்தமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
நம்முடைய தேவன் பரிசுத்தராயிருக்கிறார். நாம் பரிசுத்த அலங்காரத்துடனே தேவனை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறபடினாலே நாம் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய இலக்கு பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து நாம் தேவ சந்நிதியிலே காணப்பட வேண்டும். நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை முடிவு பரியந்தம் காத்துக்கொண்டு பண ஆசை இல்லாதவர்களாக, பாவம் செய்யாதவர்களாக, உபச்சார வேசித்தனத்துக்கு விலகி நாம் தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாமும் தேவனுடைய விசுவாசிகளாகிய நாமும் எல்லா விதமான அசுத்தத்துக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து கொண்டு நாம் நம்முடைய ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓடி முடிக்க வேண்டும். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலே பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவான் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்ட அத்தனை வார்த்தைகளுக்கும் நாம் முழுமையாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் பரிசுத்தமாக, பிழையற்றவர்களாக, கரை திரையற்றவர்களாக நாம் நம்முடைய ஜீவியத்தை தொடர்ந்து ஜீவிப்போமாக. உண்மை உத்தமமாக நாம் கர்த்தரை பின்பற்றுவோமானால் சகல நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அவர் நம்மை நடத்துவார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், நன்மையினாலே நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.